இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலம் ஆகின்றன. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அவள் முழுமையாக நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். அதுல ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் இதுவரைக்கும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் மற்ற அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. வேண்டும் என்று திட்டமிட்டு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டு இன்றைக்கு விதிவிலக்கி இருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க, தேர்தல் வந்தா பொய் வாக்குறுதி அளிப்பாங்க, மக்களை ஏமாற்றுவாங்க, தந்திரமா அழகா கவர்ச்சிகரமா பேசி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்த மாட்டோம் என்று சொன்னாங்க. இப்ப என்னாச்சு? கடைக்கு இங்க இந்த நகராட்சி நகராட்சியில கடைக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்திருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கடைக்கு வரினா அண்ணா திமுக ஆட்சியில இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி செலுத்தணும். அண்ணா திமுக ஆட்சியில வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் என்றா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேணும். அதே போல குடி வரி, குப்பை வரி, மின் கட்டணம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. முதற்கட்டமா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஏத்துனாங்க. ஒவ்வொரு வருடமும் ஐந்து ஐந்து சதவீதம் ஏற்றி இன்றைக்கு மூன்று ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தி இன்றைக்கு மின் கட்டணத்துடைய உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம். கடைக்கு பீக்கவர். இப்படி மக்கள் மீது சுமை சுமத்துகின்ற அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, அதே போல புயல், கஜா புயல், கொரோனா, இந்த காலகட்டத்தில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறப்பா திறமையா செயல்பட்டு விலைவாசி உயராமல் பார்த்துக்கிட்டோம். ஏழை மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இன்றைய தினம் புயலும் இல்லை, வெள்ளமும் இல்லை, வறட்சியும் இல்லை, இன்றைக்கு கொரோனாவும் இல்லை. இப்படிப்பட்ட காலத்தில் விலை உயர்ந்ததற்கு காரணம் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்களோட ஆட்சி தேவையா? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில அரிசி விலையை நீங்க பாருங்க, அதே மாதிரி பருப்பு விலை பாருங்க, எண்ணெய் விலை பாருங்க. இப்படி விலை உயர்ந்தால் மக்கள் எப்படி சாமானிய மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும்? இன்றைக்கு வருமானம் குறைஞ்சிருது, செலவு அதிகரித்துட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி அவல ஆட்சி அகற்றுகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் என்னவே அது ஒரு குடும்ப கட்சி, அது கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி. அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில ஸ்டாலின் சேர்மனா இருக்கார், மத்தவங்கெல்லாம் டைரக்டரா இருக்கிறாங்க. கட்சியா இருந்தா மக்களுக்கு சேவை செய்வாங்க, மக்களுடைய பிரச்சனை பார்ப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. இது கம்பெனி. கம்பெனியில வரவளவு செலவு அதுதான் கணக்கு பார்க்கிற கம்பெனி. அப்படிப்பட்ட கம்பெனி தேவையா? திரு கஸ் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றார். அது ஒருபோதும் நடக்காது. இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சி தேவையா? வாரிசு அரசியல் தேவையா? மன்னர் ஆட்சி வேணுமா? ஆக இன்றைக்கு மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆகிவிட்டது. ஆக இது ஒரு ஜனநாயக நாடு. இன்றைக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏன் இங்க இருக்கிறவங்க யாரும் முதலமைச்சரை ஏத்துக்கிட்ட மாட்டாங்களா? வரலாம்ல, நீங்களா வரலாம்ல. இது அண்ணா திமுக கட்சியில் தான் நடக்கும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும், ஆட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய தொண்டன் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராகலாம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகலாம். இந்த கட்சியில இந்த ஜனநாயக அமைப்புள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் என்னை போல் இருக்கின்ற கிளை செயலாளராக இருந்து உங்கள் முன் பொதுச் செயலாளராக வந்து பேசுகின்ற வாய்ப்பை பெற்றுக்கிறேன். அதே மாதிரி எங்க குடும்பத்தை தவிர்த்து எவரேனும் ஒருவராவது நிச்சயமாக திமுக சார்பா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்புன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த காலத்துக்கு நடக்காது. அது ஒரு கம்பெனி ஆக்கி விட்டார்கள். ஆக இனி தமிழகத்திற்கு அந்த கட்சிக்கு இடம் கொடுக்க கூடாது. ஏனென்றால் இது மிகப்பெரிய ஒரு நோயாக மாறிவிடும். ஆகவே குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். அதே போல எல்லா வகையிலும் ஊழல், எல்லா துறையே இல்லை, லஞ்ச லாவணியம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்க பத்திரப்பதிவுக்கு போனீங்களா, அங்க உடனே அதுக்கு உண்டான கப்பத்தை கட்டினா தான் பத்திரப்பதிவு செய்வாங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் நலிஞ்சு போயிட்டாங்க, அந்த இடம் வாங்குறவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லஞ்சம். இந்த இப்படி ஆட்சி தேவையா? அதே போல இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார் அதுக்கு மந்திரியா இருந்தாங்க? நல்லா சொல்லுங்க சத்தமா.
ஆகவே பத்து ரூபா பாலாஜின்னு நீங்களா பேர் வச்சுட்டீங்க, வச்சுட்டீங்களா? யாரு? ஆ, பத்து ரூபா பாலாஜி. அவர் வந்த உடனே இந்த இலாக்கா இந்த அவருக்கு கொடுத்த உடனே ஒரு டெக்னிக்கலா கண்டுபிடிச்சாரு. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற மதுபான கடையில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வசூல் பண்ணணும்னு உத்தரவு போட்டு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் அந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் வருமானம் வருது. கேட்டா மேலிடத்துக்கு போங்கிறாங்க. மேலிடம் யாருங்க? நீங்களே முடிவு பண்ணிங்க. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்படி கொள்ளையடிக்கின்ற கட்சி தேவையா? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அண்மையில் அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணாங்க. அந்த ரெய்டு பண்ணும் போது அதுல ஆயிரம் கோடி முதல் கட்டமாக ஊழல் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பத்திரிகை செய்தி. அதுல நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடைபெற்றதாக எல்லாமே பத்திரிகையில் வந்த செய்தி. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த நாலாண்டு காலத்துல இந்த டாஸ்மாக்கில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்தாக எல்லா தகவலும் வந்திருக்குது. பத்திரிகையில, ஊடகத்துல எல்லாம் வெளிவந்த தகவல். இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? திமுகவுடைய தாரக மந்திரம் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இதுதான் அவருடைய தாரக மந்திரம், வேற ஒன்னும் கிடையாது. இந்த ஐம்பது மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இதுதான் நடக்குது. இன்றைக்கு தமிழகத்துல பல துறை இருக்குது. எந்த துறையாவது சிறப்பா செயல்பட்டு சொன்னா எதுவுமே இல்லை. டாஸ்மாக் மட்டும்தான் அவர்கள் சரியான முறையில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எதில் அதிகமா வருமானம் வருதுன்னா டாஸ்மாக்ல தான். ஏன்னா அதுல தான் கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க, அதுல தானே துட்டு அதிகமா கிடைக்குது. அதனாலதான் அதை பத்திரமா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது ஒவ்வொரு துறையிலும் சிறப்பா செயல்பட்டாங்க. இன்றைக்கு மருத்துவத்துறையில மிகப்பெரிய சாதனை நாங்க படைச்சோம். இந்த பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டம், இந்த பகுதியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சுமார் நானூறு கோடி, நானூறு கோடியில இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து நம்முடைய ஏழை எளிய மக்கள் உயர்தர அறுவை கூடிய அற்புதமான அந்த மருத்துவமனையில செயலாக்கி செயலாக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில. ஒரு மருத்துவக் கல்லூரியாவது திமுக ஆட்சியில கொண்டாந்துருக்கிறீங்களா? ஒரே ஆண்டில் அண்ணா திமுக ஆட்சியில பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சிருக்கிறோம். இப்படி இதனால இங்க ஏழை மக்கள் நிறைந்த விவசாயி, விவசாயி தொழிலாளி, மீனவர், மீனவ மக்கள், அது மட்டுமல்ல கைத்தறி நிறைந்த நெசவாளர் ஏழை மக்கள், இப்படிப்பட்ட ஏழைகள் நிறைந்த பகுதியில் நல்ல சிகிச்சை அளிப்பதற்காக அற்புதமான இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்திருக்கிறோம். இது அதிமுக ஆட்சியுடைய வரலாற்று சாதனை. நான் முதலமைச்சர் இருக்கும்போது அறிவிச்சவர் திரு மணிகண்டன் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தார், முனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர் இருந்தார். நானே நேரடியாக வந்து மத்திய அமைச்சருக்கு வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனோம். இப்படி மக்களுடைய பிரச்சனை உணர்ந்து மக்களுக்கு சேவை செய்கிற இயக்கம் அதிமுக இயக்கம். அதே போல இந்த பகுதி ஒரு பின்தங்கிய பகுதி. இந்த பகுதிக்கு சட்டக்கல்லூரி வேணுனாங்க. அதிமுக ஆட்சியில சுமார் எழுபத்தஞ்சு கோடியில சட்டக்கல்லூரி கொண்டாந்து, இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியும் கொண்டாந்தது அதிமுக ஆட்சி, சட்டக்கல்லூரி கொண்டாந்தது அதிமுக ஆட்சி. இப்படி மக்களுக்கு தேவையான கல்வியை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு திட்டமாவது கொண்டாந்துருக்கிறாங்களா? கொண்டாந்துருக்காங்களா? தமிழகம் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆறு சட்டக்கல்லூரி கொண்டாந்த ஒரே ஐந்து ஐந்தாண்டுல ஆறு சட்டக்கல்லூரி கொண்டாந்துருக்கிறோம். இதுதான் அதிமுக சாதனை. கல்வியில புரட்சி, மறுமலர்ச்சி. அம்மா அவர்கள் மிகப்பெரிய திட்டத்தை எல்லாம் வகுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கு கல்வி கல்வி வந்து சிறக்க வேண்டும். அதற்காக அதிகமான நிதி ஒதுக்கீடு, பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, அதே மாதிரி உயர்கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, ஒரு புரட்சி மறுமலர்ச்சி தேவையான கல்லூரிகள். நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி பதினொன்று பத்தாண்டுகள் ஆட்சியில கிட்டத்தட்ட பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஏழு சட்டக்கல்லூரி, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி அஞ்சு, அதே மாதிரி கால்நடை மருத்துவக் கல்லூரி அஞ்சு, வேளாண்மை கல்லூரி நாலு, கால்நடை பூங்கா, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை திறந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பை படிக்கக்கூடிய சூழல் உருவாக்கத்தான். குறைந்த கட்டணம், அரசாங்க கல்லூரியில படித்தா குறைந்த கட்டணத்தில் அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். தனியார் கல்லூரிக்கு போனீங்களா கூடுதல் செலவு பண்ணி கல்வி கற்க வேண்டும். ஆனா அண்ணா திமுக ஆட்சியில அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, மக்களுடைய எண்ணங்கள், மாணவருடைய எண்ணங்கள், பெற்றோருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாக நீங்க கொண்டாந்துருக்கிறீங்களா? இன்னைக்கு பல இடத்துல தடுப்பணை நதியின் குறுக்கே, ஓடையின் குறுக்கே மழை காலத்தில் பெய்கின்ற நீர் அந்த வழியா, ஓடையின் வழியா, நதியின் வழியா கடல்ல போய் கலக்குது வீணா. அதையெல்லாம் வாங்க தேக்கி வைத்து தடுப்பணை கட்டி நிலத்தடி நீரை உயர்த்தி இன்றைக்கு விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி நிறைந்த மாவட்டம். விவசாய பெருமக்கள், விவசாய தொழிலாளிகள் எழுபது சதவீதம் பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி வறட்சியான மாவட்டத்தை பசுமையாக செழுமையாக இந்த மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றோம். காவிரி குண்டாறு திட்டம் முழுக்க முழுக்க அரசாங்க நிதி பதினாலாயிரத்தி நானூறு கோடி, பதினாலாயிரத்தி நானூறு கோடியில ஒரே திட்டம் காவிரி குண்டாறு திட்டம். நம்முடைய தமிழக வரலாற்றில் எவ்வளவு நிதி மாநில அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டது கிடையாது. இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த நாலு சட்டமன்ற தொகுதியும் இன்றைக்கு செழுமையாக இருக்க வேண்டும். இந்த கண்மாய்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற கண்மாய் அத்தனையும் வழி நீர் நிரப்புவதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை முதற்கட்டமாக எழுநூறு கோடி கொடுத்து புதுக்கோட்டையில் அந்த திட்டத்தை நான் துவக்கி வச்சேன். விடியா திமுக அரசு வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இது மிகப்பெரிய திட்டம், இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அண்ணா திமுகவுக்கு பேர் வந்துடும் என்று திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க. மீண்டும் உங்களுடைய துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கைவிடப்பட்ட காவிரி குண்டாறு திட்டத்தை மீண்டும் அண்ணா திமுக செயல்படுத்தி இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கரும்பும் மஞ்சளும் வாழையும் நெல்லும் செழித்து வளரக்கூடிய பூமியாக மாற்றுவோம். தமிழ்நாட்டிலேயே ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் சுமார் ஐநூத்தி நாற்பது கோடி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை பெற்று தந்திருக்கிறோம்.
அதே போல மீனவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்துருக்கிறோம். இந்த பகுதி மீனவ மக்கள் நிறைந்த பகுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் மீனவருடைய கோரிக்கை ஏற்று அந்த விசைப்படகில் இருக்கின்ற மீனவர்களுக்கு மானிய விலையில டீசல் கொடுத்தோம். அதே போல இன்றைக்கு மீன்பிடி தடைகாலம், அப்பொழுது வருமானம் கிடையாது. அதை ரெண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தது அண்ணா திமுக ஆட்சியில. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த மீன்பிடி தடைகாலத்தில் கொடுக்கப்படுகின்ற நிதியை உயர்த்தி வழங்கப்படும். அதே போல பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வர்த்தா புயல், ஒக்கி புயல் தாக்கலுக்குள்ளான பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம், இறந்தவர்களுக்கு ஒரு குடும்ப இறந்தவர்களுக்கு இருபது லட்சம் அந்த குடும்பத்துக்கு நிவாரணமாக கொடுத்தோம். ஒக்கி புயலால் முழுவதும் சேதமடைந்த எஃப்ஆர்பி படகுகள் மற்றும் வலைகளுக்கு நிவாரணம் எண்பத்தி ஐயாயிரம் இருந்து ஒன்றரை லட்சமாக உயர்த்தப்பட்டது. அதேபோல் கஜா புயல் போது சகதியில் சிக்கிய மீன்பிடி படகுகளை மீட்க புனரமைக்க ரூபாய் முப்பத்தி ரெண்டு கோடி நிவாரணமாக வழங்கப்பட்டது. இலங்கை அரசால் விடுவிக்கப்பட்ட நூத்தி அறுபத்தி ஏழு தமிழக மீனவர்களின் படகுகளில் முப்பத்தி ஆறு மீன் விசை படகுகள் மீட்கப்பட்டு தமிழகம் கொண்டு கொண்டு வரப்பட்டது. தலா அஞ்சு லட்சம் ரூபாய் அதற்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு கடலோர மாவட்டத்திலும் தூண்டில் வளைவு, சிறிய மீன்பிடி துறைமுகம், தாங்கு தளங்களும் அமைக்கப்பட்டன. தமிழகத்தைச் சேர்ந்த எட்நூத்தி ஆறு மீனவர்கள் இலங்கை சிறையிலிருந்து, தொண்ணூத்தி ஆறு மீனவர்கள் ஈரான் சிறையிலிருந்தும், பதினோரு மீனவர்கள் அபுதாபி சிறையிலிருந்தும், பத்து மீனவர்கள் ஓமன் சிறையிலிருந்தும், சுமார் இருபத்தி எட்டு மீனவர்கள் கத்தார் சிறையிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு தமிழகத்துக்கு அழைத்து அழைத்து வரப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மத்திய அரசின் நீல புரட்சி திட்டத்தின் கீழ் மீனவர்களுக்கு ரூபாய் எண்பத்தஞ்சு கோடியில ஐயாயிரம் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைய ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், கச்சத்தீவை மத்திய அரசு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று. கச்சத்தீவு எப்பொழுது தாரை வார்க்கப்பட்டது? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் நம்முடைய மீனவர்கள் ஓய்வு எடுப்பதற்கும் கச்சத்தீவை பயன்படுத்தி வந்த அந்த கச்சத்தீவை அன்றைய காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி செய்த அரசாங்கம், அப்பொழுது தமிழ்நாட்டில் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. உண்மைதானே? இன்றைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் சொல்கிறார். கச்சத்தீவை கொடுத்ததே அவர்கள் தான், கொடுப்பதும் அவர்கள் தான், மீட்க சொல்லுவதும் அவர்கள் தான். இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ரத்த வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. அதே நேரத்தில் மாண்பு இதயம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நிலுவையிலே இருக்கின்றது. அதுபோல இன்றைக்கு திமுக மத்தியிலே பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. பாரதிய ஜனதா மத்தியிலே ஆளுகின்ற பொழுது திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க. காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது மத்தியிலே திமுக எம்பி அமைச்சராக வீற்றிருந்தாங்க. திரு வி பி சிங் அவருடைய அமைச்சரவையிலையும் திமுக இடம்பெற்றிருந்தது. ஐ கே குஜரால் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுதும் மத்தியிலே திமுக அமைச்சர் இடம்பெற்றிருந்தாங்க. இப்படி வி பி சிங் அவர்கள், தேவகவுடா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் திமுக மத்திய அமைச்சர் இடம்பெற்றது. இப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக. அப்பெல்லாம் மீனவரை பத்தி கவலைப்படல, அப்பெல்லாம் மீனவரை பத்தி கவலைப்படல. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுக கட்சிக்கு வரல. இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. மீனவ நண்பர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இன்றைய தினம் இன்றைய இருக்கிற முதலமைச்சர் நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க, மீனவர்களை எப்படி ஏமாற்றாங்கன்னு. மீனவர்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக மத்திய அரசு மீது பழி போட்டு இவர்களை தப்பித்துக் கொள்ள பார்க்கின்றார்கள். அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் கச்சத்தீவை மீட்பதற்குண்டான நடவடிக்கை முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். இன்றைக்கு இந்த மாநகராட்சியில பார்த்தீங்கன்னா இந்த மாநகராட்சியில பேருந்து நிலையம் கட்டுறாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரு சிறப்பான பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த விரிவான திட்ட அறிக்கை கிடப்பில போட்டுட்டு பதினேழு கோடியில ஒரு திட்டத்தை தயாரித்து இப்போ பேருந்து நிலையத்தை கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கடையெல்லாம் கட்டிட்டு திமுக காரனே எடுத்துக்கிட்டான். கடை கட்டி திமுக காரன் எடுத்துக்கிட்டான். நாங்க சிறப்பான பேருந்து நிலையம் வேணும். இன்னைக்கு அங்க பேருந்துகள் எளிதா போயிட்டு வரணும். மக்களுக்கு எல்லா வசதி செய்து கொடுக்க வேணும். எல்லா கடைகளும் அங்கே இருக்க வேண்டும். ஏற்கனவே கடை வைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகரத்தில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக பதினேழு கோடியில் கட்டி நாசம் பண்ண அரசாங்கம் தேவையா? அது மட்டும் இல்ல, இந்த நகராட்சியில இந்த வீடு கட்டுறது இருக்கு. வீடு கட்டினாலும் சரி, கடை கட்டினாலும் சரி, அதிமுக ஆட்சியில இன்றைக்கு நூறு சதுர அடி இருந்தா அதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இப்ப திமுக ஆட்சி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் கட்டணும். நீ வீடு கட்டணும்னா ஆயிரம் அடி சதுரடியில வீடு கட்டணும்னா அதிமுக ஆட்சியில முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதனுடைய கட்டணம். திமுக ஆட்சியில அந்த கட்டணத்தை உயர்த்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறாங்க. அதாவது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டது. நூறு சதவீதம், நூறு பர்சன்ட் அண்ணா திமுக ஆட்சியில் திமுக ஆட்சி ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த கட்டண உயர்வு நூறு சதவீதம். அதே போல பேரூராட்சி, இந்த பகுதியில் இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு வேண்டுமென்றே திமுக திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சியெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அண்ணா திமுக கட்சி தொடங்கப்பட்டு பொன்விழா கண்ட கட்சி, தமிழகத்தில் முப்பது ஆண்டுக்கு மேல ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு, இப்படி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே முப்பது ஆண்டுக்கு மேலாக சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, ஒரு அமைதி பூங்காவாக இருந்த Tamil Nadu கலவர பூமியா மாறிட்டு இருந்துச்சு.
கலவர பூமியா மாறி இருக்கு.
அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி.
அண்ணா.
தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, இருவரும் தலைவருக்கு பிறகும் சரி, அந்த இருவரும் தலைவர்கள் எந்த கொள்கை கடைபிடித்தார்களோ அதே கொள்கை இன்று வரை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதித்திற்கும் எப்பொழுதும் அடிமைப்பட்டதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஜாதி பெண் ஜாதி இரண்டே ஜாதி தான் அண்ணா திமுக. அதே அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையில்லா அரிசி சுமார் ஐநூத்தி ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாகூர் தர்கா சந்தனக்கூட சந்தனக்கூடு விழாவிற்கு தேவைப்படும் அளவிற்கு சந்தனக்கட்டைகள் விலையில்லா கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு மத்திய அரசாங்கம் மானியம் ஆறு கோடி வழங்கிட்டு வந்தது. திடீரென்று அதை நிறுத்தப்பட்டு விட்டது. உடனே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள், ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு வழங்கப்பட்ட நிதி நிறுத்தப்பட்டு விட்டது, மீண்டும் அண்ணா திமுக அரசு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை எடுத்து கோரிக்கை ஏற்று மாநில அரசாங்கமே, அம்மாவுடைய அரசாங்கமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள அதே ஆறு கோடி தொடர்ந்து வழங்கினோம். அப்பொழுது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இஸ்லாமிய பெருமக்கள் சந்தித்து இது போதாது, இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு நிதியை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று ஆறு கோடியிலிருந்து பனிரெண்டு கோடியா ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு நிதி ஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
ஹஜ் பயணிகள் சென்னையில தங்கி செல்வதற்கு ஹஜ் இல்லம் வேண்டும் என்று கேட்டாங்க. அதுக்கு பதினஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு துணை நின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு முழு ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. உலமாக்களுக்கும் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளியின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஆறுநூறாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் உயர்த்தி கொடுத்தோம். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதிலிருந்து மூவாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வேண்டும். நாங்க ஒவ்வொரு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் அதிமுக ஆட்சியில கொடுத்தோம். வகுப்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி வாசல்கள் தற்காகள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி வேண்டும் கேட்டாங்க. அந்த நிதியும் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டதும் அதிமுக ஆட்சியில். இப்படி நிறைய திட்டங்கள். அது மட்டுமல்லாம எங்கே இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தராக விளங்கிய மரியாதைக்குரிய doctor A P J Abdul Kalam அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்களை ஆதரித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக நாடாளுமன்ற அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவராக ஆக்கியதும் அதிமுக. அப்ப திமுக என்ன பண்ணாங்க? மரியாதைக்குரிய டாக்டர் அப்துல் கலாம் நிற்கின்ற பொழுது அவருக்கு எதிர்த்து நின்ற வேட்பாளருக்கு போட்ட ஓட்டு போட்டவர் தான் இந்த திமுக கட்சி எம்எல்ஏ எம்பி. இவர்களா சிறுபான்மை மக்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள். சிந்திச்சு பாருங்க. உயர்ந்த பதவி, இந்திய நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அப்படிப்பட்ட பதவியில ஒரு இஸ்லாமியர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தர், அவருக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது. அதே நேரத்தில் அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு திமுக வாக்களித்தது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், யார் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலாக இருப்பார் என்பதை எட்டி பார்த்து நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே போல கொரோனா காலம், இன்னைக்கு நம்முடைய பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியல, கல்லூரி மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியல. ஓராண்டு பள்ளிகள் திறக்கல, கல்லூரி திறக்கல. மாணவர்கள் வைத்த கோரிக்கை, எங்களுக்கு எப்படியாவது இதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டாங்க. மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் மன உளைச்சல் இருந்தாங்க. எங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆண்டு வீணாகிவிட்டது என்று அவருடைய மன உளைச்சலை தவிர்க்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற போது கொரோனா காலத்தில் ஆல் பாஸ் போட்டோம். All pass.
இப்படி மாணவராகட்டும், அல்லது தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், மீனவராகட்டும், அல்லது நெசவாளராகட்டும், எல்லா தரப்பு மக்களுக்கும் நல்லது நன்மதிப்பை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளரை ஆதரித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.